கனடாவில் இருக்க ஒரு ஏரிக்கரை கிராமம் தான் anjikuni. எப்போவுமே ஜோ லேபிள் அப்படிங்கிறவர் அந்த கிராமத்துக்கு அடிக்கடி வந்து தங்கிட்டு போவார். அது மாதிரி இந்த நாள் இரவை நம்ம அந்த கிராமத்தில் தங்கி கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு வராரு. ஆனால் எப்பவும் போல் இல்லாமல் வழக்கத்துக்கு மாற ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நோட் பண்ணுறாரு. ஒரு மனுஷங்க கூட இல்லைங்க. அவரும் சுற்றி முற்றி பார்க்குறாரு, என்னடா ஒரு மாதிரி வேர்டாக இருக்கேன்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாருமே இல்லை. கொஞ்சம் லைட்டாக பயந்தவர் ஒரு வீட்டு கதவு திறந்துருக்கவும் ஓகே இந்த வீட்டுக்குள்ளார போயாச்சு பார்ப்போம் அப்படின்னு வீட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்துருக்காரு. அடுப்பு எரிஞ்சிட்ருக்குது, சமையல் அறையில் சமையல் நடந்துகிட்ருக்கு, லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் மக்கள் யாருமே இல்லை. கொஞ்சம் ரொம்பவுமே பயந்தவர் இமீடியட்டாக போலீஸுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாரு. போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னே அந்த ஏரியாவில் யாருமே இல்லை, என்னடா இது ஒரே விசித்திரமாக இருக்குது, கிராமம் அப்படியே இருக்குது, கிராம மக்கள் யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே இருக்கிற சுடுகாட்டில் இருக்க கல்லறைகள் எல்லாமே அதை இருக்க சவப்பெட்டிகள் ஃபுல்லாக திறந்து கிடக்குது. சவப்பெட்டியில் ஒரு உடல்கள் கூட இல்லையாங்க. இது உடனே ரொம்ப பயமாயிட்டு பக்கத்து கிராமத்துக்கிட்ட இருக்கிறவங்க கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒரு வானத்துலேருந்து ஒரு ஒளி வந்தது, அந்த ஒளி டைரெக்டாக அந்த கிராமத்தை நோக்கி தான் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயும் போல் இவங்க நம்மளோட ஏலியனை இழுத்து விட்டுட்டாங்க, ஏலியன் தான் இதுக்கு பிரச்சனை காரணம், அவங்க தான் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு.
நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
இப்போ வரைக்கும் அதுக்கு ரீசன் என்னன்னே தெரியலங்க. காணா போன மக்களும் கிடைக்கவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் வேணும்னா tune to Priya channel subscribe பண்ணுங்கள். நான் உங்கள் priya mathi. பாய்.